கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனனே போய் எலும்புச்ச நேரம் இடுப்புல நான் மயங்கி போனனே.
கருத்த மச்சான் கஞ்சத்தானம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான்.
அப்பப்பா அப்பப்பா
அப்பப்பா எப்பப்பா பிப்பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தானம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான்.
என்ன பாடுறீங்க?
அம்மா.
என்ன பாடுற நீயே
பாட்டுங்கம்மா
பாட்டு பாடணுமா
என்ன பாட்டு பாடு
உன் கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனனே உன் எலும்பு திணற இடுப்புல நான் மயங்கி போனனே.
ம். பக்கத்து வீட்டுல துவைச்சு காய போட்டிருந்த சீலையை காணாமனு விளக்க மாத்த எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க நல்லா வீரான் சுட்டுட்டு போறதுக்கு உங்களை நீ இதுல மயங்கிட்ட. கருத்த மச்சான்
கஞ்சத்தானம் எதுக்கு வச்சான்?
எதுக்கு வச்ச கஞ்சத்தனத்தை இன்னொரு பாட்டு பாடு வேற பாட்டு ஏதாவது பாடுறா வேற பாட்டு ஏதாச்சும் ஆ.
நான் இவ்வளவு பார்த்தா ஆஹா கட்டான கட்டழகி
அப்புறம்
இல்லம்மா வேணாம் நீ பாக்குறத பார்த்தாவே பயமா ஐயோ ஐயோ.
இந்த வீடியோவை எடுக்கங்குள்ளயும் எத்தனை டேக் எடுக்கிறதுமா ஆ? கட்டுஞ்சேலை மடிப்பு இல்லைன்னா உன் கட்டுஞ்சேலை அப்படிங்கும்போது உன் கட்டுஞ்சேலை வேட்டி இல்லைன்னா கசங்கி போனேன் அந்த வேட்டி நினைப்பே தான் இருக்குது சேலை நினைப்பே வரல எத்தனை தான் எடுக்கிறது மாமா உன்னை வச்சு எத்தனை தான் அடிக்கிறது மாமா? கடவுளே, எடுக்க வந்த வீடியோவே சொதப்பி நான் என்ன பண்ணட்டுங்க?